வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகம் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகம் பார்க்க போகிறோம். பேர் வந்து ச சரவணகுமார். இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, மதுரை, நாலு இருபத்தி நாலு ஏஎம். நீங்கள் பதிவு பண்ணிய ஜாதகம் போல் உள்ளது. சனி திசை எப்படி இருக்கும்? அனைவரும் நாலாம் அதிபதி திசை ஆயுளை முடிக்கும் என்று கூறுகிறார்கள். ஆயுளை முடிக்கும் என்று கூறுகிறார்கள். தயவு செய்து சனி திசை எப்படி இருக்கும், உங்கள் ஏழாம் அறிவின் நுணுக்கத்தை கூறுங்கள். ஸோ சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தை சொல்கிறேன். ஸோ இந்த ஜாதகம் வந்து ஒரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து ஒரு ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம் பேர் வந்து சரவ சரவணகுமார். சரவணகுமார். ஸோ கடக லக்கணம், துலா துலாம் ராசி. கடக லக்கணம், துலாம் ராசி. ஸோ சரவணகுமார், கடக லக்கணம், துலாம் ராசி. ஸோ லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கார். லக்கணத்தில் சுக்கிரன் இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று இருக்கார் சிம்ம ராசியில். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலமாக இருக்கார். சந்திரன் திக்பலமாக இருக்கார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கார். லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல சனி வந்து ம மறைஞ்சிருக்காரு. ஸோ இந்த ஜாதகம் ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ லக்கணத்தில் சுக்கிரன். முதல்ல வந்து லக்னம் மற்றும் லக்னாதிபதி எப்படி நல்ல வலிமையாக இருக்காங்களா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ லக்னம் பார்ப்போம். ஸோ லக்னத்தில் சுக்கிரன் இருக்கார். கடக லக்கணம். லக்கணத்திலே சுப கிரகமான சுப கிரகமான சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து சுப கிரகம். அதில் வந்து லக்னத்தில் இருப்பது சிறப்பு. ஸோ ஏன்னா லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. லக்னம் தான் ஒருத்தருடைய கேரக்டர் கே கேரக்டர் குறிப்பது, அவரோட நடவடிக்கை, கேரக்டர் எப்படி அப்படிலாம் குறிப்பது வந்து லக்னம் தான். இந்த லக்னம் லக்னத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருப்பது சிறப்பு. ஸோ லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. லக்னம் வந்து ரொம்ப ரொம்ப சுபத்தமாக இருக்குது. லக்னம் வந்து ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்குது. லக்னம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ லக்னத்தில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருக்கனால லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. லக்னம் வந்து சுப வலிமை பெற்றிருக்கு. லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. லக்னம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சுப கிரகமான சுக்கிரன் வந்து லக்னத்தில் உட்காரனால உங்களுக்கு லக்னம் வந்து சுபத்தமாக இருக்குது. கடக லக்னம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்து லக்ன அதிபதி. லக்ன அதிபதி வந்து சந்திர பகவான். அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். கடக லக்கணத்துக்கு கடக லக்கணத்துக்கு லக்ன அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் லக்கணத்துக்கு நாலாம் இடமான தாய் தாய் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகன ஸ்தானம், கல்வியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து நாலாம் இடம். நல்லா சொகுசாக வாழ்கிறதுக்கு நாலாம் இடமும் ஒரு நாலாம் இடமும் துணை போகும். ஸோ லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல தாய் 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 ஸ்தானம், படிப்பு குறிக்கூடிய ஸ்தானம், வீடு வண்டி வாகன ஸ்தானம் நாலாம் இடம். ஸோ லக்னத்துக்கு நாலாம் இடத்துல லக்ன அதிபதியான சந்திர பகவான் இருக்கார். நல்ல வலிமையாக இருக்கார், நல்ல வலிமையாக இருக்கார். கடக லக்கணத்துக்கு லக்ன அதிபதியான சந்திர பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சந்திரன் வந்து திக்பலம் பெற்று நல்லா வலுவாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் கடக லக்னத்துக்கு லக்ன அதிபதி வந்து சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல உட்காந்து அந்த லக்ன அதிபதியான சந்திர பகவான் திக்பலம் பெற்று நல்லா வலுவாக இருக்கார். திக்பலம் பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ திக்பலனா என்னென்னா திக்பலனா என்னென்னா என்ன அர்த்தம்னா திக்பலனா என்ன அர்த்தம்னா திக்பலனா ஒரு திசையை குறிக்கிறது. ஒரு திசையில் ஒரு சில கிரகம்லாம் நல்லா பலம் அடையும். ஸோ அந்த அதான் திக்பலம் சொல்கிறாங்க. லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் வந்து திக்பலமாக திக்பலமாக இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நல்ல வலிமையான வலிமையாக இருக்குது. லக்ன அதிபதியான சந்திர பகவான் நல்லா நல்ல வலிமையாக இருக்கார். திக்பலம் பெற்றிருக்காரு. சந்திரன் வந்து நல்லா திக்பலம் பெற்றிருக்காரு. அதுவும் லக்ன அதிபதி லக்ன அதிபதியான சந்திர பகவான் திக்பலம் பெற்று நல்லா வலுவாக இருக்கார். நாலாம் இடத்துல நல்ல வலிமையாக இருக்கார். லக்னத்துக்கு நாலாம் இடத்துல நல்லா வலிமையாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நல்ல வலிமையாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்னாதிபதிக்கு லக்னாதிபதி சந்திரனுக்கு சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்காங்க. சந்திரன் மற்றும் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்காங்க. சந்திரன் வந்து சுக்கிரனோட வீட்லேயும் சுக்கிரன் வந்து சந்திரனோட வீட்லேயும் இருக்கார். ஸோ சந்திரன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை, சந்திரன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. ஸோ லக்னம் லக்ன புள்ளி வந்து பதினோரு டிகிரி, லக்ன புள்ளி வந்து பதினோரு டி பதினோரு டிகிரி, சுக்கிரன் வந்து பதினஞ்சு டிகிரி, சந்திரன் சந்திரன் வந்து ரெண்டு டிகிரி. ஸோ பாருங்கள், லக்னம் சுபத்துவமாக இருக்குது, லக்ன புள்ளியும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லக்ன அதிபதி தான் ஒரு அந்த லக்ன அதிபதி தான் அந்த லக்ன அதிபதி தான் அந்த ஜாத ஜாதகரை குறிக்குது. ஜாதகரை குறிக்கிறது குறிப்பவர் வந்து லக்ன அதிபதி. ஒரு ஒரு ஜாதகத்தில் ஜாத ஜாதகரை குறிப்பவர் லக்ன அதிபதி, ஜாதகரை குறிப்பவர் லக்ன அதிபதி. அந்த லக்ன அதிபதி ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்ன அதிபதி சந்திர பகவான் நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று அந்த சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்காங்க. பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குருவோட சுப கிரகமான சுப கிரகமான கு குருவோட பார்வை வந்து குருவோட பார்வை குருவோட ஒன்பதாம் பார்வை சந்திரன் மேலே படுது. சந்திரன் வந்து ரெண்டு டிகிரி, சந்திரன் வந்து ரெண்டு டிகிரி, குரு வந்து இருபத்தொரு டிகிரி. ஸோ குரு குருவோட ஒன்பதாம் பார்வை கொஞ்சம் ஓ ஓரளவு நல்லா விழுது, ஓரளவு நல்லா விழுது. ஸோ லக்ன அதிபதியான சந்திர பகவான் லக்ன அதிபதியான சந்திர பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல திக்பலம் பெற்று சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று நல்லா வலிமையாக இருக்காங்க.
சந்திரன் சந்திரன் வந்து நல்லா வலிமையாக இருக்குது, நல்லா சுபத்துவமாக இருக்குது. வளர்ப்பிறை சந்திரன், வளர்ப்பிறை சந்திரன் உங்களுக்கு. உங்கள் லக்ன அதிபதியான சந்திர பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சந்திரன் வந்து திக்பலம் பெற்றிருக்காரு. அந்த சந்திரன் வந்து வளர்ப்பிறை சந்திரன். அந்த சந்திரன் வந்து வளர்ப்பிறை சந்திரன். அது மட்டும் இல்லாமல் சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. சந்திரன் திக்பலம் பெற்று சந்திரன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்காங்க. நல்ல ஆட்சி பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதியான சந்திர பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதியான சந்திர பகவான் திக்பலம் பெற்று பரிவர்த்தனை பெற்று ஆட்சி பெற்று நல்ல சுபத்துவமாக இருக்குது. சந்திரன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்னமும் சுபத்துவமாக இருக்குது. லக்ன புள்ளியும் சுபத்துவமாக இருக்குது. லக்ன அதிபதியும் நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்னம் சுபத்துவமாக இருக்குது, லக்ன புள்ளி சுபத்துவமாக இருக்குது, லக்ன அதிபதியும் நல்லா வலிமையாக இருக்கார், நல்லா சுபத்துவமாக இருக்கார். உங்களுக்கு லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். லக்னத்துக்கு அஞ்சாம் இடம், லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறனால கொஞ்சம் மைனஸ் தான். இருந்தாலும் கூட லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் ப செவ்வாய் பகவான் லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், பேச்சு ஸ்தானம், வருமான ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி செவ்வாய் நல்ல சுபத்துவமாக இருக்கார். லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் பகவான் வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் அஞ்சாம் அதிபதியான செவ் அஞ்சாம் அதிபதி அதிபதியான செவ்வாய் பகவான் சுபத்துவமாக இருக்கார். செவ்வாய் வந்து தனக்கு நன் தன்னோட தன்னுடைய நண்பரோட வீடான தன்னுடைய நண்பரோட வீடான சூரியனோட வீட்டில் செவ்வாய் இருக்கார். செவ்வாய்க்கு வந்து சிம்ம சிம்ம வீடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செவ்வாய்க்கு வந்து தன்னுடைய நண்பரோட நண்பரோட வீடான சூரியனோட வீடு சிம்ம ராசி வந்து செவ்வாய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் நட்பு நட்பு நிலை பெறுவார். சொல்லப்போனால் செவ்வாய்க்கு வந்து மிகவும் பிடித்த வீடு வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியில் செவ்வாய் இருந்தால் கால் பங்கு சுபத்துவம் அடைவார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தால் கால் பங்கு சுபத்துவம் அடைவார். ஸோ செவ்வாய் வலிமையாக இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, குரு வந்து இருபத்தொன்று டிகிரி, செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு டிகிரி, குரு வந்து இருபத்தோரு டிகிரி. கிட்டத்தட்ட ஒரு டிகிரி வித்தியாசத்தில் கு குருவோட ஏழாம் பார்வை செவ்வாய் மேலே படுது. குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் வந்து சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல்லா வலிமையாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் நல்ல வலிமையாக இருக்கார். அதாவது கடக லக்கணத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் சுபத்துவமாக இருக்கார்.
செவ்வாய் நல்லா சுபத்துவமாக இருக்கார். அடுத்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் வந்து சு செவ்வாய் வந்து பார்க்குறாரு. செவ்வாய் செவ்வாய் வந்து எட்டாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. சனி வந்து பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. சுபத்துவ செவ்வாய் எட்டாம் எட்டாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. சுபத்துவ சனி பத்தாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ ஒன்பதாம் இடம் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ சுபத்துவ செவ்வாய் வந்து குரு பார்வை வாங்கிய சுபத்துவ செவ்வாய் சுபத்துவ செவ்வாய் எட்டாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. குருவோட அஞ்சாம் பார்வையை வாங்கிய சனி பகவான் நல்ல சுபத்துவமான சுபத்துவமான சனி பகவான் பத்தாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ ஒன்பதாம் இடம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்லாமல் இருக்குது. ஒன்பதாம் இடம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் ஆறாம் இடத்து அதிபதி மற்றும் ஒன்பதாம் இடத்து அதிபதி. இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் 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 இடத்து அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல ம மறைஞ்சிருக்காரு. குரு வந்து வக்கரமாக வக்கரம் பெற்றிருக்காரு. ஏன்னா குரு வ- வக்கரம் பெற்றிருந்தாலும் குரு வந்து லக்ன யோகாதிபதியான செவ்வாயோட பார்வை வாங்கியிருக்காரு. குரு வந்து லக்ன யோகா யோகாதிபதியான செவ்வாயோட செவ்வாயை பார்க்குறாரு, லக்ன அதிபதியும் பார்க்குறாரு. ஸோ குரு நல்ல வலிமையாக இருக்கார் உங்களுக்கு. லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியான குரு பகவான் லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல மறைகிறாரு, வக்கரம் பெற்றிருக்காரு. என்னதான் இருந்தாலும் கடக லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி மற்றும் பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பகவானோட தொடர்பு தொடர்பில் இருக்கார். செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக குருவை பார்க்குறாரு. குரு வந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறாரு. ஸோ லக்ன யோகாதிபதியோட தொ தொடர்புல தொடர்பில் இருக்கனால குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். குரு பகவான் நல்லா வலிமையாக இருக்கார். கடக லக்கணத்துக்கு யோகாதிபதி யோகாதிபதி மற்றும் கடக லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி கடக லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் செவ்வாய் சுபத்தமாக இருக்கார். உண்மையை சொல்லப்போனால் இந்த ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஜாதகம். லக்கணம் சுபத்தமாக இருக்குது. லக்னாதிபதி நல்லா திக்பலம் பெற்று பரிவர்த்தனை பெற்று நல்லா சுபத்தமாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஜாதகம். கடக லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசியில் இருக்கார். தன் தனக்கு பிடித்த பிடித்த வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த சூ வீடு கொடுத்த சூரிய பகவானும் நல்லா ஆட்சி பெற்று நல்லா சுபத்தமாக இருக்கார். செவ்வாயும் சுபத்தமாக இருக்கார். குருவும் நல்லா வலிமையாக இருக்கார். குருவோட பார்வையில் எல்லா கிரகமும் இருக்குது. குருவோட குருவோட பார்வையில் சனி பகவான் இருக்கார், சூரியன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், புதன் இருக்கார், சந்திரன் இருக்கார் சந்திரன் இருக்கார். ஸோ இந்த ஜாதகம் வந்து சூப்பரான ஜாதகம். உண்மையை சொல்லப்போனால் அந்த ஜாதகம் வந்து சூப்பரான ஜாதகம், நல்ல யோகமான ஜாதகம். ஸோ டிகிரி பார்ப்போம். குரு வந்து இருபத்தி ஒரு டிகிரி, சூரியன் வந்து நாலு டிகிரி. ஸோ குரு குருவோட ஏழாம் பார்வை சூரியனுக்கு ஓ ஓரளவு படுது. குருவோட ஏழாம் பார்வை சூ சூரியனுக்கு ஓரளவு படுது. ஸோ சூரியன் வந்து ஆட்சி பெற்று சுபத்துவமாக இருக்கார். சூரியன் வந்து ஆட்சி பெற்று நல்ல சுபத்துவமாக இருக்கார் உங்களுக்கு. குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் வந்து ஆட்சி பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாம் ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் ஆட்சி பெற்று குருவோட ஏழாம் பார்வையில் நல்லா சுபத்துவமாக இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்து அதிபதி வா வாக்குஸ்தானம், வருமானஸ்தானம், தனஸ்தானம். லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி வாக்குஸ்தானம், வருமானஸ்தானம், தனஸ்தானம், பேச்சுஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் தன்னோட சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வை சூரியனுக்கு ஒரு ஓரளவு படுது. ஸோ சூரியன் வந்து நல்லா ஆட்சி பெற்று சுபத்துவமாக இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து ஆட்சி பெற்று நல்லா ஆட்சி பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பு கவர்மெண்ட் ஜாபில் தான் நீங்கள் இருப்பீங்க நீங்கள். அடுத்து புதன் பகவான். அடுத்து புதன் பகவான். புதன் வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. குருவோட ஏழாம் பார்வையில் புதனும் நல்லா சுபத்துவமாக இருக்கார். புதன் வந்து ஒம்பது டிகிரி புதன் வந்து ஒம்பது டிகிரி, குரு வந்து இருபத்தோரு டிகிரி. குருவோட ஏழாம் பார்வையில் புதனும் நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவோட ஏழாம் ப ஏழாம் பார்வையில் செவ்வாயும் நல்லா சுபத்துவமாக இருக்கார். அது ம அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கடக லக்கணத்துக்கு எதிரி வந்து சனி பகவான். இந்த சனி பகவான் சனி பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து கடக லக்கணத்துக்கு எதிரி வந்து சனி பகவான். அந்த சனி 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 பகவான் வந்து சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. சனி பகவான் வந்து மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி சனி பகவான் வந்து மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சனி வந்து இருபத்தோரு டிகிரி, குரு வந்து இருபத்தோரு டிகிரி. குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். குரு குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் ப சனி பகவான் ப பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. சனி பகவான் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் நல்ல சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் வந்து தன் தன்னோட நண்பரோட வீடான புதனோட வீட்டில் சனி பகவான் இருக்கார். மிதுன ராசி வந்து சனிக்கு நட்பு வீடு. ஸோ அது மட்டும் இல்லாமல் குரு குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். இங்கே குரு வந்து இருபத்தோரு டிகிரி, சனி பகவான் இருபத்தோரு டிகிரி. கு குருவோட குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். சுப கிரகமான குருவோட தொடர்பில் சனி பகவான், சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் இந்த அஞ்சு கிரகமும் கு குருவோட பார்வையில் நல்லா சுபத்துவமாக இருக்காங்க. சுக்கிரன் வந்து லக்கணத்தில் இருந்தாலும் லக்கணத்தில் இருக்காரு, நல்ல லக்கணம் லக்கணம் சுபத்துவமாக இருக்குது. சுப கிரகமான சுக்கிரன் வந்து லக்கணத்தை சுபத்தப்படுத்துது. சுக்கிரன் மற்றும் சந்திரன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரனும் நல்லா வலுவாக இருக்கார். உங்களுக்கு உங்களுக்கு வந்து சனி தசை வந்து சூப்பராக இருக்கும். உங்க உங்களுக்கு வந்து சனி தசை நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து சனி வந்து கடக லக்கணத்துக்கு எதிரி தான். ஆனால் லக்கணத்துக்கு ப பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. தன் தன்னுடைய நண்பரோட நண்பரோட வீடான புதனோட வீட்டில் சனி பகவான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் இருக்கார். குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார், நல்லா வலிமையாக இருக்கார். தன் தன்னோட நன் தன்னோட தன்னோட நண்பரோட வீட்டில் இருக்கார். கு குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார். சனி பகவான் சுபத்துவமாக இருக்கார்.
சனி வாங்கிய சாரம் வந்து குருவோட குருவோட சாரம். அந்த குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ நீங்கள் சனி தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. சனி சனி வந்து சுபத்துவமாக இருக்கிறனால சனி பகவான் சனி பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கிறனால நீங்கள் சனி தசை நல்லா இருப்பீங்க. சனி தசையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. அடுத்து வரப்போகிற திசை திசை வந்து புதன் தசை. ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை நட நாற்பத்தி ஏழு வரை நடக்குது. அடுத்து வரப்போகிற புதன் தசை வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா புதன் வந்து கடக லக்கணத்துக்கு யோக யோகர் கிடையாது. கடக லக்கணத்துக்கு யோகர் கிடையாது புதன். ஆனால் அந்த புதன் வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருக்கார். அந்த புதன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஏன்னா குருவோட ஏழாம் பார்வையில் புதன் சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் குருவோட ஏழாம் பார்வையில் புதன் வந்து சுபத்துவமாக இருக்கார். புதன் பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ புதன் தசை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு உங்களுக்கு வந்து புதன் புதன் தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் வந்து சுபத்துவமாக இருக்கார். புதன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்கார். குருவோட ஏழாம் பார்வையில் புதன் புதன் பகவான் நல்லா சுபத்துவமாக இருக்கார். ஸோ புதன் வாங்கிய சாரம் வந்து கேது சாரம். அந்த கேது வந்து லக்கணத்துக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ புதன் தசை நல்லாயிருக்கும். புதன் தசை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வரப்போகிற கேது தசையும் நல்லாயிருக்கும். அடுத்து வரப்போகிற கேது தசையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேது வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஸோ சூப்பராக இருக்கும் கேது தசையும். ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரையும் கேது தசை நடக்குது. கேது தசை அந்த கேது தசையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கேது தசையும் லாபஸ்தானத்தில் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்கும் கேது தசை. அம்மா நீங்கள் வந்து ஆயுள் பற்றி கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து ஆயுள் எப்படி ஆயுள் வந்து எப்படி இருக்கும், நான் நல்ல வாழ்வேலான்னு கேட்டிருந் கேட்டிருந்தீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக வாழ்வீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வாழ்வீங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா வாழ்வீங்க. ஆயுள் பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல நீண்ட ஆயுள் இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ ஆயுள் ஆயுளை குறிக்கணும்னா ஆயுளை குறிப்பர் வந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடத்து அதிபதி சனி பகவான், லக்கணம் மட்டும் லக்கணாதிபதி. ஸோ இது அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்ல வலி வலிமையாக இருக்குது. ஸோ லக்கணத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அந்த ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். குரு பகவான் குரு பகவான் வந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை நல்லா சுபத்தப்படுத்துறாரு. லக்கணத்துக்கு எட்டாம் இடம் நல்லா சுபத்தமாக இருக்கார். லக்கணத்துக்கு எட்டாம் இடம் நல்லா சுபத்தம் சுபத்தமாக இருக்குது. எட்டாம் அதிபதியான சனி பகவான் வந்து லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ம மறைஞ்சிருக்காரு. குரு வந்து அஞ்சாம் பார்வையாக சனியை பார்க்குறாரு. ஸோ சனியும் சுபத்தமாக இருக்கார். லக்கணத்துக்கு எட்டாம் இடத்து எட்டாம் இடத்து அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து குருவோட அஞ்சாம் பார்வை குரு குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் நல்லா சுபத்தமாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஆயுள் காரகன் வந்து சனி சனி பகவான் ஆயுள் காரகன் சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து குருவோட குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் நல்ல சுபத்தமாக இருக்கார். ஸோ லக்னமும் சுபத்தமாக இருக்குது. லக்ன அதிபதியான சந்திர பகவானும் நல்லா சுபத்தமாக இருக்கார். நல்லா வலிமையாக இருக்கார். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் இடமும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சனி பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். சனி பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ நீங்கள் வந்து எண்பது வயசுக்கு மேலே வாழ்வீங்க ப்ரோ. நீங்கள் வந்து எண்பது வயசு நீங்கள் வந்து எண்பது வயசுக்கு மேலே வாழ்வீங்க, நல்லா வாழ்வீங்க. நீங்கள் வந்து எண்பது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து நல்லா நல்லா வாழ்வீங்க, நல்லா சூப்பராக இருப்பீங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் திருமண வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையும் நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் லக்னத்தில் சுக்கிரன் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் அவங்க வந்து அந்த பர்சன் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப வசீகரமாக இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க, நல்லா சூப்பராக இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் அந்த சுக்கிரன் வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்துக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானம், திருமண ஸ்தானம், மனைவி ஸ்தானத்தை பார்க்குறாரு. லக்கணத்துக்கு ஏழாம் இடம் ஏழாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா சுப கிரகமான சு சுக்கிரனோட ஏழாம் பார்வை லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ லக்கணத்துக்கு ஏழாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் ஏழாம் அதிபதி வந்து சனி பகவான். அந்த ச அந்த சனி பகவான் வந்து குருவோட குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவான் நல்லா சுபத்துவமாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் திருமண திருமணக்காரகன் திருமணக்காரகன் வந்து சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ உங்கள் மேரேஜ் லைஃபும் ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். உங்கள் மேரேஜ் லைஃபும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வீடு கட்ட வேண்டியது, வீடு வீடு எப்போ கட்டுவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அடுத்த வருஷம் ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் நீங்கள் வந்து ஒரு நல்ல அழகான வீடு கட்டுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு அழகான வீடு கட்டுவீங்க. ஏன்னா லக்கணத்துக்கு நாலாம் இடம் சுபத்துவம். குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை நாலாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறாரு. குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்துக்கு நாலாம் இடத்தை சுபத்துவப்படுத்துறாரு. லக்கணத்துக்கு நாலாம் இடம் லக்கணத்துக்கு நாலாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. சுக்கிரனும் நல்லா நல்லா சுபத்துவமாக இருக்கார். சுக்கிரனும் பருவத்தை மூலியமாக மூலமாக ஆட்சி பெற்று நல்லா சுபத்துவமாக இருக்கார். நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நீங்கள் நல்ல அழகான வீடு கட்டுவீங்க, நல்ல அழகான வீடு கட்டுவீங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சூப்பரான ஜாதகம். நன்றி, வணக்கம்.